Ajith வர்றதுக்கு பல சிக்கல் இருக்கு. எப்படின்னா இது வரைக்கும் அவர் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனதில்ல, அவருடைய படத்து ப்ரொமோஷனுக்கே போக மாட்டார். இது வந்துட்டாருன்னா அவருக்கு இது வந்து ஒரு முன்மாதிரி ஆயிரும்.
இது பொலிட்டிக்கலா உள்ள கொண்டு வர ஏதாவது சான்சஸ் இருக்கா சார்?
ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, ப்ரெஷர் பண்ணி கூட்டுருவாங்கன்னா.
நல்லது கெட்டதுக்குமே வந்து அஜித் சாரை பார்க்க முடியறது இல்லையே சார்.
பிரேம புத்தகம் அப்படின்னு ஒரு தெலுங்கு படம், அதெல்லாம் அஜித் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆகிறார். அந்த படத்துல எஸ்பிபி ஒரு ரோல் பண்றாரு. அப்போ எஸ்பிபி சொல்றாரு, நான் தெலுங்குல இந்த படம் பண்ணேன், அந்த படத்தை ஒரு பையன் நடிச்சிருக்கிறான், நல்லா இருக்கான், பார்க்க ஸ்மார்ட்டா இருக்கான், நான் வந்து அவனை வர சொல்றேன், நீங்க பாருங்க, உங்களுக்கு ஓகே அந்த படத்தை இது பண்ணீங்கன்னா அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு. அவர் இறந்ததுக்கு அஜித் வரல, ப்ரொமோஷனுக்கு வரல, மற்றதுக்கு வராட்டி கூட பரவாயில்ல, ஒரு டெத்துக்கு வரலங்கிறது என்னதான் நீங்க ஒவ்வொரு பிரைவசியா இருந்தாலும் கூட அது வந்துதான் ஆகணும். அதை வந்து அவர் தளபதி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறார், அரசியல்வாதியா மாறப்போறார் அப்படிங்கிறது ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
தெரிஞ்ச விஷயம்.
அப்படிங்கும் போது இந்த நேரத்தில் அவர் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா
சினிமா ஹண்ட்ரட் இயர்ஸ் ஃபங்க்ஷன் வந்து வரப்போகுது. அஜித் சார் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரப்போறாரு அப்படின்னு நியூஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வராரா?
அஜித் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரமாட்டார். அவங்க ஆக்சுவலாக ஷூட்டிங் வந்து ஜனவரி மாதம் வரைக்கும் ஷெட்யூல் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ராட்ல இருக்கார் விஜயும், அப்ரா அப்ராட்ல இருக்கிறாரு, அஜித்தும் அப்ராட்ல இருக்காரு.
ம், ம்.
அஜித் வர்றதுக்கு பல சிக்கல் இருக்கு. எப்படின்னா இது வரைக்கும் அவர் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனதில்ல, அவருடைய படத்து ப்ரொமோஷனுக்கே போக மாட்டார்.
ஆமா.
இது வந்துட்டாருன்னா அவருக்கு இது வந்து ஒரு முன்மாதிரி ஆயிரும், அடுத்தடுத்து போக வேண்டியதாயிரும். இது வரைக்கும் ஏன் வரல, இனிமேல் வாங்க, வந்துட்டீங்களா வாங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது வரைக்கும் போகாதவங்க சங்கடப்படுவாங்க, அதுக்கெல்லாம் வரல எனக்கு, இதுக்கு மட்டும் வந்தீங்கன்னு. அது மாதிரி பல கொஸ்டின் இருக்குது. அதை வந்து படப்பிடிப்பு இருக்கிறதுனால நான் தவிர்க்கிறேன் அப்படின்னு மேக்ஸிமம் அவருடைய பிஆர்ஓ விட்டு ஒரு வாழ்த்து கடிக்கிற மாதிரி கொடுத்துட்டு இல்லாட்டி ஒரு வீடியோ கூட போட்டுட்டு ஒதுங்கிடுவார். எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் அதிகபட்சம் இதுவுமே நடக்குமாங்கிற சந்தேகம் தான். ஒரு ஒரு வீடியோ போடலாம், அதை வந்து அங்கே ஏவியில் போட்டு காட்டலாம், இல்லை ஒரு லெட்டர் கொடுக்கலாம். அதிகபட்சமாக அஜித் அதான் செய்வார். நேரடியாக வருவதற்கு வாய்ப்பே கிடையாது, வரவும் மாட்டார். ஏன்னா இப்போ சமீப காலமாக அவர் நிறையா நிகழ்ச்சியில் வெளி வெளியில் வர்றதே இல்லை. பொது பெரும்பாலும் பாதி நாட்கள் இந்தியாவிலே இல்லை, அவர் வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு. படப்பிடிப்பு தளத்துக்கு போயிடுறாரு, இல்லாட்டி வெளிநாட்டில் ஓய்வுக்கு போயிறாரு, பைக் ரேஷன் வெளிநாட்டில் எங்கேயாவது போயிடுறாரு. இந்தியாவுக்கு வர்றதே ஒரு வெக்கேஷனுக்கு வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு போயிடுறாரு. ஏன்னா இங்கே நடிகர் அவருடைய மன்றங்களே அதான் கலைச்சார். மன்றத்தை வச்சிருந்தோம்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணணும், அப்பப்போ ஃபேன்ஸ் மீட் பண்ணணும், இதெல்லாம் தேவையில்லை, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணுங்கிறது தான் மனநிலையில் போயிட்டார் அஜித். அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் போயிட்டார். அது அவருடைய விருப்பம்.
ம்.
அவர் தன்னுடைய எனக்கு ஃப்ரீயாக இருக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது அது மாதிரி அவர் வாழ்ந்துட்டு போகிறாரு. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு வர்றதுக்கு ஒரு நிறைய நிறையா சிக்கல் இருக்குது. இதுக்கு முன்னாடி போகாதவங்க கேட்பாங்க, இனிமேல் வர்றவங்களும் கேட்பாங்க. அப்படிங்கும்போது அஜித் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இது பொலிட்டிக்கலா உள்ள கொண்டு வர ஏதாவது சான்சஸ் இருக்கா சார்? இது பொலிட்டிக்கலா மாத்துறதுக்கான
நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, ப்ரெஷர் பண்ணி கூட்டுருவாங்கன்னா அதெல்லாம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை. அது அஜித்துக்கு அந்த மாதிரியான இது இது அழுத்தமும் கொடுக்கவும் முடியாது, அவர் கேட்கவும் மாட்டார். ஆனால் அஜித் இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான்.
பட் சார், ஆனா இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரல, ப்ரொமோஷன்ஸ்க்கு போகல, இதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டபிள். நல்லது கெட்டதுக்குமே வந்து அஜித் சாரை பார்க்க முடியறது இல்லையே sir. Not even a message to that particular person, பாதிக்கப்பட்டவங்களுக்கோ இல்லை ஒரு நல்லது பண்ணா அந்த வாழ்த்தோ, இது எதுவுமே அஜித் சார் சொல்லி நம்ம இது பண்ணலையே அப்படி.
ஆனால் இந்த விஷயம் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை சொல்லணும் நம்ம. பிரேம புத்தகம் அப்படின்னு ஒரு தெலுங்கு படம், அதெல்லாம் அஜித் ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகிறார்.
ம்.
அந்த படத்தில் எஸ்பிபி ஒரு ரோல் பண்ணுறார்.
எஸ்பிபி சார்.
ஆமாம், பண்ணுறார்.
ம்.
ஏற்கனவே தமிழில் தலைவாசல்னு ஒரு படம் பண்ணியிருக்கார்.
ஆமா.
எஸ்பிபி வந்து ப்ரொஃபஸராக பண்ணியிருப்பார். அந்த படத்துடைய ப்ரொடியூசர் தான் அமராவதி பண்ணுறார். சோலா கிரியேஷன்ஸ் பொன்னுரங்கம் அமராவதி பண்ணுறார். அந்த படத்துக்கு செல்வா டைரக்டர், அமராவதி அந்த சோலா கிரியேஷன்ஸ் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஹீரோ தேடிட்டு இருக்காங்க. ஹீரோ யாருமே அவங்களுக்கு சரியாக செட் ஆகலை. அப்போ எஸ்பிபி சொல்கிறார், நான் தெலுங்கில் இந்த படம் பண்ணேன், அந்த படத்தை ஒரு பையன் நடிச்சிருக்கிறான், நல்லா இருக்கான், பார்க்க ஸ்மார்ட்டாக இருக்கான், நான் வந்து அவனை வர சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஓகே அந்த படத்தை இது பண்ணிங்கன்னா அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறார். அப்படி சோலா பொன்னுரங்கத்துக்கு எஸ்பிபி தான் அஜித்தை கூட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த படத்தில் ஹீரோ நடிக்க வைக்கிறார். அவர் இறந்ததுக்கு அஜித் வரல. இதுக்கு இடையில அஜித்தும் எஸ்பிபி சரணும் பர்சனலாக ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸு.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா.
அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது போல், அது நமக்கு தெரியல.
ம்.
அதுக்கே வரல. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ப்ரொமோஷனுக்கு வரல, மற்றதுக்கு வராட்டி கூட பரவாயில்ல, ஒரு டெத்துக்கு வரலங்கிறது என்னதான் நீங்கள் ஒவ்வொரு ப ப்ரைவசியாக இருந்தாலும் கூட அது வந்து தான் ஆகணும்.
அதுதான் சார் கேள்வியா இருக்கு, ஏன் வரல அப்படின்னு.
ஆமாம், அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு ஏன் அப்படிங்கிறது ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. இப்போ அவங்க ஃபாதர் இருந்ததுக்கெல்லாம் எல்லாம் போனாங்க, இண்டஸ்ட்ரியில் போனாங்க, எல்லாரும் போனாங்க, பொலிட்டிக்ஸ் பொலிட்டிக்கல் சைட்லேருந்து நிறைய எல்லாரும் போய் பார்த்தாங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது இவர் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது ஏன்னு தெரியல. அதை வந்து அவரை மாற்றிக்கிறது அவருக்கு நல்லது.
ஸோ அஜித் சாரை பற்றி இப்போ நம்ம பேசிட்டோம். அடுத்து அவருக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிறது நம்ம தளபதி Vijay அவர்கள் தான். அவரும் வராரா?
தளபதி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
ஆமாம், ஏன் அப்படின்னா அவருக்கு இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறார், அரசியல்வாதியாக மாறப்போகிறார் அப்படிங்கிறது ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம். <laughs> தெரிஞ்ச விஷயம். ம்.
அப்படிங்கும் போது இந்த நேரத்தில் அவர் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய அது ஏறக்குறைய அது திமுக ஃபங்க்ஷன் மாதிரி தான் ஆயிரும். ஏன்னா கட்சிக்காரவங்களும் வந்துடுவாங்க, எல்லாம் வந்துடுவாங்க. அப்படிங்கும்போது திமுகவில் இருக்கக்கூடிய ஆட்கள் அவருடைய வாரிசுகள்லாம் வந்து விஜயோடைய ரசிகர்களாக இருப்பாங்க. அவர்களை தன் பக்கம் இழுக்கணும். அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு அரசியல் தேவை அங்கே இருக்குது. அப்படிங்கும் அஜித் வந்து வெளிநாட்டில் அவரும் ஷூட்டிங்கில் இருக்கார். இதுக்காக ஒரு நாளாவது மெனக்கெட்டு வந்து இந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணிடுவாருங்கிறது தான் என்ன என்னுடைய பார்வையில் தெரியுது. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது தெரியல. வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ஒரு அரசியல் மோட்டிவ்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
வருவார் வருவார் கண்டிப்பாக வருவார்.
அப்புறம் லோகேஷ் சார் வந்து இந்த ஒன் செவன்டி ஒன் தலைவர் படத்தோட கதையை மூத்த இயக்குனர்களை வச்சு ஃபீட்பேக் கேட்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதை நீங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரிஞ்சு அது பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பண்ண மாட்டார் லோகேஷ். இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ஆள் கிடையாது.
அடிப்படையாக செட் ஆகாது இல்லையா அவங்களுக்கு. இப்போ ஒரு சீனியர் டேரக்டர் பார்க்குறாரு, பார்த்துட்டு ஒரு சஜஷன் ஏற்றுக்குவாரா? இவருக்கும் அது ஒரு தர்ம சங்கடம், அவங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடம். அந்த மாதிரியான ஒரு விஷயமே நடக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. அது
பட் ஆனா சார் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, ஒன் செவன்டி ஒன் வந்து rajinikanth சாருக்காக லொகேஷனே அவர் வந்து மாத்திட்டாரு அப்படின்னு.
ஆமாம், அது ஒரு ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு.
இது உண்மையா?
அதாவது பிரசாத் ஸ்டுடியோவில் செட்டு போட்டிருந்தாங்க, இந்த பக்கம் தளபதி படம் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து ரெண்டு படம் ஒரே இடத்துல நடக்க வேணாங்கிறதுனால ஒரு ட்ரெயின் செட் போட்டிருந்தாங்க. அதை கொண்டு போய் வேற ஒரு மாற்றிட்டாங்கன்னு போயிட்டுருக்கு.
மாத்திட்டாங்க.
அது என்ன காரணத்துக்காக மாற்றினாங்கன்னு தெரியல. ஆனால் மாற்றப்பட்டிருக்கிறது உண்மைதான். ஒருவேளை ஒரே நேரத்தில் நடக்கணும். ஆனால் அப்படி பார்த்தா ஒரு ஷூட்டிங் தான் நடக்குது. அங்கே வந்து ஆடி ரசிகர்கள் யாரும் வரமாட்டாங்கல்ல. இவர் ஒரு காம்பவுண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க போறாரு, அவர் ஒரு காம்பவுண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க போறாரு. அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி ஒரே பண்ணாங்க, ரஜினி கமல் ஒரே ஸ்டுடியோ, ஸ்டுடியோவே நாலு ஸ்டுடியோ தான் இருந்துச்சு, ஏதாவது ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அதுக்காக மாற்றிருக்க மாட்டாங்க. ஒருவேளை செட்டு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக போடலாம், இல்லை பெரிய க்ரௌட் ஷாட்ஸ் ஏதாவது எடுக்கலாம். ரெண்டு படமும் பெரிய க்ரௌடாக இருக்கிறதுனால ஏதோ கா இதாகிடக்கூடாது, கிளாஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக மாற்றிருக்கலாம்.
ஓகே.
அந்த ஒரு ட்ரெயின் செட்டப்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க, இரநூறு முந்நூறு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இரநூறு முந்நூறு பேருக்கு சாப்பாடு அப்படின்னு ஒரு பெரிய க்ரௌடு சேர்ந்துடும். அப்போ இதுவும் ஒரு பெரிய படம். ரெண்டு படத்துடைய க்ரௌடு ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகிறப்ப ஒரு படத்தினுடைய சீக்ரெட்ஸ் ஏதாவது வெளியில் போயிடலாம், நிறைய விஷயங்கள் இருக்கும்.
நைஸ். கண்டிப்பா.
அதுக்காக இந்த இவங்க சொல்கிற மாதிரி ஒரே இடத்துல இருக்கிறாரு, அதனால் வந்து இவர் மாற்றிட்டு போயிட்டார், கோச்சிக்கிட்டு போயிட்டாரு, இவர் அந்த பக்கம் மூஞ்சி திருப்பிக்கிட்டாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நேர நேரம் பார்த்தாங்கன்னா இவர் ஆயின்னு போகிறாரு, அவர் ஆயிங்க போகிறார், இவர் சாருங்க போகிறாரு, அவர் சாருங்க போகிறாரு. இது வெளியில் இருக்க ஆட்கள் பேசக்கூடிய விஷயமா தவிர டெக்னிக்கலாக அவங்களுக்கு ஏதோ அங்கே தேவைப்பட்டிருக்கு, அதுக்காக மாற்றிருக்கலாம்.
இன்னொரு விஷயம் சார், லெஜெண்ட் அண்ணாச்சி அவர்கள் இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்காரு காக்கா கதையெல்லாம் பேசினா வந்து இது பண்ண முடியாது, உழைச்சாதான் சம்பாதிக்க முடியும், நம்ம வந்து பேர் வாங்க முடியும் அப்படின்னு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் என்னன்னா அதே வார்த்தையை வந்து அந்த ரசிகர்கள் திருப்பி கேட்டானா, நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது எதுக்குப்பா நடிக்க வந்தீங்கன்னு கேட்டானா அது எப்படி மாறும்? அது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சமீப காலமாக அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு ஆட்டோ ஓட்டினார்.
ம்.
இவர் இவரே ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஆட்டோவை வாங்கி அவங்க அதை இந்த ஆட்டோ வந்து தற்செயலாக அவர் மீட் பண்ணுற மாதிரி, தற்செயலாக அந்த ஆட்டோவில் இவரே போன மாதிரி, அந்த ஆட்டோவில் ஏறி ஓட்டின மாதிரி, இது ஒரு புதுசாக ஒரு பத்து ஆட்டோ அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி ஆட்டோக்குள்ளே லைட்லாம் போட்டு இவர் வர்றாரு. அந்த கடையிலேருந்து வெளியில் வர்றாரு. எங்களோட செலிப்ரேட் பண்ணுவீங்களா அப்படின்னு ஆட்டோக்காரவங்க கேட்குறாங்க. இதெல்லாம் ஸ்கிரிப்டட். நானே பண்ணுவேனே, ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த ஆட்டோவை நான் தான் ஓட்டுவேன் அப்படிங்கிறாரு. உடனே ஆட்டோ ஓட்டுறாரு. ஒரு நாலு கேமரா அங்கங்கே வச்சு எடுக்கிறாங்க. இதை வந்து சேனல்ஸை கொடுக்குறாங்க, யூடியூப் சேனல்ஸை கொடுக்குறாங்க, ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. அவர் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறக்கூடிய வேலையில் அவர் இறங்கிட்டார். ஒரு வியாபாரி சங்கத்தினுடைய கட்டட திறப்பு விழாவுக்கு போயிருக்கிறார். அங்கே போய் இதை தேவையில்லாமல் பேசியிருக்கிறார். காக்கா கழுதுகெல்லாம் போய் பிழைக்கிறதுக்கு வழியை பாருங்கப்பா, வேலையை பாருங்கப்பான்னு. இவரை நம்பி ஒரு ஐயாயிரம் குடும்பம் இருக்குது, ஒரு தொழில் பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் அதை விட்டுட்டு இங்கே நடிக்க வந்துட்டு இப்போ இந்த அவர் அவர் விட்டு வேலையை விட்டு வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அது ஒரு காரணம். ரெண்டாவது, ஒரு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட்டை வந்து நம்ம டச் பண்ணோம்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து நமக்கு விழுகும். இப்போ இப்போ பேசிட்டோம்னா நம்ம லெஜெண்ட் வந்து rajinikanth பற்றி பேசிட்டாரு, vijay பற்றி பேசிட்டாரு, அந்த ஒரு அட்டென்ஷனுக்காக பண்ணியிருக்காரு வழியே இது எல்லாருமே பார்க்குற படிச்சுட்டு சிரிச்சுட்டு தான் போனாங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
அப்படின்னா அவர் ஆக்டர் ஆகணும் தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரா?
ஆமாம், அவர் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறாரு. ஆக்டர் ஆல்ரெடி ஆயிட்டாரே, ஒரு பிரம்மாண்டமான லெஜெண்ட். ஒரு அடுத்த படம் பண்ண போறாரே, அடுத்த படம் பண்ணுறாரு, அடுத்த படம் இதே டீமோட பண்ணுறாரு.
இல்ல சார், இன்னும் இன்னும் பெரிய பிரம்மாண்டமான ஆக்டர் ஆகணும் அப்படின்னு.
அவருடைய டார்கெட்டே ஒன்லி சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிறத தான் அவர் அங்கே மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அந்த லெஜெண்டே பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, வேறு வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து என்ன பண்ணலாம்னா அந்த லெஜெண்ட் படமே வந்து இந்தியன் இது எந்திரன் டூ பாயிண்ட் ஓ, அப்புறம் வந்து நம்ம சிவாஜி, இதனுடைய சாயல் நிறையா இருக்கும் அந்த படத்தில்.
ஆமா, அவர் நடக்கிறதுமே ரஜினி சார் ஸ்டைல் மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், அவர் ரஜினியோட ஃபேனாக கூட இருக்கலாம். அவர் ஒரு வேளை ரஜினியோட ஃபேனாக கூட இருக்கலாம். அவர் தான் ரோல் மாடலாக எடுத்துகிட்டு இப்போ வேலையில் இறங்கியிருக்கிறாரு. அடுத்த படத்துக்காக வெயிட்டிங்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.